யதார்த்தமான கதைகளத்தோடு விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் ஒரு குடும்ப கதைதான் சிறகடிக்க ஆசை. முத்து, மீனா இவர்கள்தான் கதையின் முக்கிய கரு. இவர்களை சுற்றிய கதையாகத்தான் சிறகடிக்க ஆசை சீரியல் ஒளிபரப்பாகிறது. ஜீவாவிடமிருந்து பணத்தை பெற்ற மனோஜ், ரோஹிணி வீட்டில் பொய் சொல்லி தப்பிக்கிறார்கள். ஆனால் முத்துவிற்கு மட்டும் ஒரு சந்தேகம் உள்ளது. இதில் வேறு ஜீவாவிற்காக சாட்சி கையெழுத்து எல்லாம் போட்டுள்ளார். இதை வைத்து முத்துவிடம் மனோஜ், ரோகிணி சிக்கினாலும் உண்டு. எப்படி கதை கொண்டு செல்ல போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து காண்போம். இந்த தொடரில் ரோஹிணி கதாபாத்திரத்தில் நடித்து மக்களின் வெறுப்பை சம்பாதித்து வருகிறார் சல்மா. சோசியல் மீடியாவை திறந்தாலே மக்கள் திட்டுகிறார்கள். இதனால் கமெண்ட் பிளாக் செய்து வைத்துள்ளேன் என ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். தற்போது இவர் குறித்து என்ன தகவல் என்றால், இவருக்கு சன் டிவியில் முக்கிய சீரியலில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாம். அதில் நெகட்டிவ் கதாபாத்திரம் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். மற்றபடி தொடர் பற்றிய விவரத்தை அவர் கூறவில்லை. அதனால் ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்து கூறி வருகிறார்கள்.